மதம் என்றால் அன்பு செலுத்துவது என்று பொருள். அன்பே கடவுள். நீங்கள் மதத்தை பின்பற்றினால் உங்கள் இதயம் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும் என்று அர்த்தம். ஆனால் மக்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்புடன் இருக்கிறார்கள். மதம் அதன் நோக்கத்தை நிறைவேற்றுவதில்லை. எனவேதான் இன்று கடவுளிடமிருந்து நாம் விலகி இருக்கிறோம். அதற்கு முதல் காரணம் மதமேயாகும். ஒருவர் வெளிமுகமாகவும் உள்முகமாகவும் சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். வெளிப்புற விஷயங்கள் தேவை என்றாலும் அவை நம்மை வெளிநோக்கி அதிகமாக இட்டுச் செல்லக்கூடாது. சமுதாயத்தையோ சமூகத்தையோ நம்பி பிழைக்கும் ஒரு பண்டிதனாகவோ கோவிலில் ஒரு அர்ச்சகராகவோ சமுதாயத்தின் ஒட்டுண்ணியாக மாறக்கூடாது. உதாரணமாக, நான் ஒரு பிரம்மச்சாரியாகி எனது சொந்த குடும்பத்தை துறந்து ஏதோ ஒரு காட்டிற்கு வாழ செல்கிறேன் என்றால் அது எனக்கு உதவுமா? இல்லை. அது என் பெற்றோருக்கோ என் குடும்பத்தினருக்கோ கூட உதவாது. நான் ஏதாவது ஒரு தெருவில் அல்லது சுரங்கப்பாதையில் தூங்கிக் கொண்டு ஒரு பிச்சைக்காரனாகவே இருந்திருப்பேன். எனவே பௌதீக உலகில் பணம் ஈட்டுவதை பொறுத்தவரையில் நான் வெற்றியாளனாக இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் எனது உள்முக உலகத்தை, எனது ஆன்மீக வாழ்க்கையை மறக்கும் அளவுக்கு இந்த பணம் ஈட்டும் வழியில் வெறித்தனமாக நான் செல்லக்கூடாது. எனவேதான் இங்கு ஆன்மீக வாழ்க்கையையும் பௌதீக வாழ்க்கையையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறுகிறோம். பிரச்சனை இதுதான். ஆன்மீகம் என்றால் என்ன? மதம் என்றால் என்ன? நீங்கள் ஒரு கிறிஸ்தவரை கேட்டால் அவர் அதற்கு தனது சொந்த வரையறையை வைத்திருப்பார். மேலும் ஒரு முஸ்லிமுடன் சண்டையிடவும் அந்த நபரை கொல்லவும் கூட தயாராக இருக்கிறார். ஒரு முஸ்லிமை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு யூதரையோ அல்லது கிறிஸ்தவரையோ அல்லது ஒரு இந்துவையோ கொல்ல தயாராக இருக்கிறார். ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டாலும் அதே நிலைதான். எனவே மதம் எங்கே இருக்கிறது? மதம் என்றால் அன்பு செலுத்துவது என்று பொருள். அன்பே கடவுள். நீங்கள் மதத்தை பின்பற்றினால் உங்கள் இதயம் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும் என்று அர்த்தம். ஆனால் மக்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்புடன் இருக்கிறார்கள். மதம் அதன் நோக்கத்தை நிறைவேற்றுவதில்லை. எனவேதான் இன்று கடவுளிடமிருந்து நாம் விலகியிருக்கிறோம். அதற்கு முதல் காரணம் மதமேயாகும்.